சீரக சம்பா அரிசியில் வந்து பிரியாணி செஞ்சுருக்கிறோம். ரொம்ப சுவையாக இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப பிடிக்கும். ஏன்னா வீட்டில் நீங்கள் சீரக சம்பா அரிசி இல்லைன்னா பாஸ்மதி அரிசி இல்லை வீட்டில் நார்மலாக சாப்பாடு செய்கிற அரிசி போட்டு இந்த மெத்தடில் நீங்கள் செய்யலாம். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு மிளகு கறி சிக்கன் கிரேவியில் செஞ்சுருக்குறோம், தயிர் பச்சடி. இதை வந்து நீங்கள் சிம்பிளாக வீட்டில் எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா சாப்பாடு வந்து ரொம்ப சுவையாக இருந்தது, பிள்ளைங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. இந்த அளவு மெத்தடில் எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். குக்கரை சூடு பண்ணிவிட்டு 2 கரண்டி நெய் ஊற்றிக்கோங்க. வேணுங்கிற அளவு ஆயில் ஊற்றிக்கோங்க. நீங்கள் என்ன பதம் அதிகமாக வேணும்னா அரை கிலோ அரிசிக்கு வந்து 100 ml oil ஊற்றலாம், ரீஃபண்ட் ஆயிலு. 50 ml நெய் ஊற்றலாம். பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய், பட்டை, கிராம்பு இதெல்லாம் போட்டு நல்லா வணக்குனதும் தக்காளி போட்டு நல்லா வணக்குங்க.
ம். இதில் வச்சு இது
இது நல்லா பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா வணக்கி விடுங்க. இதில் வந்து தனியாக அந்த கிரேவிக்கு நாங்கள் வணக்குனதை வந்து காட்டியிருக்கோம். அதை லாஸ்ட்டாக ஃபுல்லாக காட்டுறோம். இப்போ வந்து தக்காளி போட்டு நல்லா வணக்கி விடுங்க. இந்த நேரத்தில் வந்து பட்டை கிராம்பு வந்து பொடி பண்ணி அதையும் போட்டு வணக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு 4 ஸ்பூன், அரை கிலோவுக்கு வந்து 4 ஸ்பூன் போடுங்க. இதை நல்லா வணக்கி விடுங்க.
இது 1/2 கிலோவுக்கு
நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு வணக்கி விடுங்க. இதுக்கு வந்து கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. ஏன்னா தக்காளி நம்ம போடும்போது கொஞ்சம் உப்பு போட்டால் நல்லா அது சேர்ந்து வணங்கும். அதனால கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வணங்குனதும் கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி, புதினா தழை ஒரு கைப்பிடி, 2 பிரிஞ்சி இலை இதெல்லாம் போட்டு நல்லா வணக்கி விடுங்க. நம்ம வணங்குனதும் அரை கிலோ அரிசிக்கு அரை கிலோ சிக்கன் போடுறோங்க நாங்கள். நீங்கள் எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம், உங்கள் மெத்தடு தான். அரை கிலோ சிக்கனுக்கு 3/4 கிலோ அரிசி கூட சேர்த்திக்கலாம்.
பெரிய பீஸாக இருக்கு.
சிக்கனையும் போட்டு நல்லா வணக்கி விடுங்க. நல்லா ஒரு 2 கிண்டு கிண்டுனதுக்கப்புறம் ஒரு 50 ml வந்து தயிர் ஊற்றுங்க. ஏன்னா இந்த கறியெல்லாம் வந்து பிரிஞ்சு போகாது.
தயிர்
நீங்கள் தயிரெல்லாம் ஊற்றுனீங்கன்னா கறியெல்லாம் பிரிஞ்சு போகாது, நல்லா மொத்தமாக சுவையும் அதிகமாக கிடைக்கும். அதுக்காக தான் தயிர் ஊற்றுறது. நல்லா தயிர் ஊற்றி 2 கிண்டு நல்லா கிண்டி விடுங்க. நாங்கள் கொஞ்சமாக கலருக்கு வந்து
அப்படியே
மிளகாத்தூள் வந்து காரத்துக்கு சேர்க்குறோம், கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்க்குறோம், அரை எலுமிச்சம்பழம் வந்து இந்த நேரத்தில் சேர்க்குறோம். கறியை போட்டதுக்கப்புறம் இதெல்லாம் மறக்காமல் நீங்கள் அதில் சேர்த்துக்கோங்க. நல்லா சேர்த்ததுக்கப்புறம் கிண்டி விடுங்க.
உங்களுக்கு இந்த கலர் பத்தலைன்னா வீட்டில் ஜிலேபி பவுட்ரு வந்து இருந்தால் போடுங்க. இல்லை வேறு வந்து மிளகுத்தூள் கொஞ்சம் கலர் போதே அதே இதே போதுன்னா நீங்கள் அதில் விட்டுறலாம். நாங்கள் வந்து கொஞ்சம் ஜிலேபி பவுட்ரு வந்து இதில் சேர்த்திருக்கிறோம். நல்லா இதை கலந்து விடுங்க. நல்லா கறி வந்து ஒரு அரை இது வேகிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு மூடி விட்டுருங்க.
ஓகே.
நல்லா வெந்துருச்சு. சின்ன வெங்காயம் அரைச்சி வச்சுருக்குறோம் ஒரு கைப்பிடி, அதையும் போட்டு நல்லா கிளறி விடுங்க.
இதை அரைச்சிக்கிறேன்.
நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த நேரத்தில் வந்து தேவையான அளவு தண்ணி.
இதில் வந்து அரைக்கிறேன் அம்மா.
இப்போ சீரக சம்பா அரிசிங்கிறதுனால அரை லிட்ரு, அரை கிலோ அரிசினா உங்களுக்கு 2 டம்ளர் இருந்ததுன்னா 4 டம்ளர் நார்மலாக அரிசிக்கு ஊற்றுவோம். இதில் வந்து ஒரு அரை டம்ளர் கம்மியாக ஊற்றுங்க. 3 டம்ளர் ஊற்றினால் போதும். அரிசி வந்து கொஞ்சம் ஊற வச்சுருக்கோம் அரை மணி நேரம். நல்லா தண்ணியை ஊற்றி கொதி வந்ததும் அரிசியை போட்டுருங்க. அரிசியெல்லாம் போட்டதுக்கப்புறம் ஒரு கிளறு கிளறி விடுங்க. பாருங்கள், அரிசி நல்லா ஊறி இருக்குது. சீரக சம்பா அரிசி போட்டாச்சு. நல்லா கிளறி விடுங்க. சிம்மிலே வச்சுக்கோங்க அடுப்பை. நல்லா கிளறி விட்டதும் மூடி வச்சுருங்க. உப்பு காரமெல்லாம் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு உப்பு காரம் தேவையோ அந்த அளவுக்கு, கம்மியாக வேணும்னா கொஞ்சம் கம்மியாக, இல்லை கொஞ்சம் காரம் அதிகமாக வேணும்னா சேர்த்திக்கோங்க. ஏலக்காய் வந்து ஒரு 3 இது வந்து நுணுக்கி அதில் போடுங்க.
என்ன அன்னைக்கு எப்படி தான் இதாக போச்சு.
அதையும் போட்டு நீங்கள் கிளறி விட்டிங்கன்னா நல்லா மணமாக இருக்கும். நல்லா கிளறி விட்டதும் மேலே வந்து கொத்தமல்லி தழை, புதினா தழை, கொஞ்சமாக எலுமிச்சம்பழம் சாறு போட்டு கிளறி குக்கரை வந்து நார்மலாக மூடி வச்சுருங்க.
புதினா வரணும்.
அடுப்பில் வந்து சிம்மில் வச்சு விசில் போடாமல் மூடி வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷம் ஆகட்டும். நீங்கள் மூடி வச்சதும் டைம் பார்த்துக்கோங்க. 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாப்பாடு வந்து இந்த மாதிரி இருக்கும். நம்மளுக்கு வந்து பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இதுக்கு நாங்கள் தொட்டுக்கிறதுக்கு மிளகு கறி சிக்கன் செஞ்சுருக்குறோம்.
இந்த அரிசி பெருசாக இருக்கு.
அது எப்படி செய்கிறதுன்னு சாப்பாடு ரெடியானதும் கண்டிப்பாக சொல்கிறேங்க. பார்த்தீங்களா, சாப்பாடெல்லாம் உதிரி உதிரியாக ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் சூப்பராக இருக்குது.
வந்துருச்சா? அதான் வரேன் வரேன்.
கண்டிப்பாக இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு மிளகு கறி சிக்கன். இதை எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம்.
தயிர் பச்சடி வச்சுருக்கிறேன். மிளகு கறி சிக்கனுக்கு வந்து எண்ணெய் ஊற்றி ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, கருவேப்பிலை, ஒரு 5 முந்திரி பருப்பு, ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம், 2 கருவேப்பிலை போட்டு நல்லா மிக்சியில் நைஸாக அரைச்சிருங்க.
தனியா போட்டு
அரைக்கும் போது கொத்தமல்லி தழையும் போட்டு அரைச்சிருங்க. காரத்துக்கு மிளகுன்னு கூட கொஞ்சம் சேர்த்தி கூட வச்சுக்கோங்க. எண்ணெயை ஊற்றி ஒரு கடாயில் கொஞ்சமாக சோம்பு, ஒரு ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா போட்டு அதில் வணக்கி விட்டுட்டு கருவேப்பிலை வந்து ஒரு 4 போடுங்க.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. பிரியாணிக்கா?
அதையும் நல்லா வணங்கினதும் சிக்கனை போட்டுருங்க.
எது போட்டாலும் சொல்லிடலாம்.
ஏன்னா உங்களுக்கு சிம்பிளாக மிளகு கறி செஞ்சிடலாம். கண்டிப்பாக நீங்கள் பிரியாணி டக்குன்னு செய்ய முடியலனாலும் இந்த மாதிரி மிளகு கறி கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஏன்னா இது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. சிக்கனையும் அதில் போட்டு கிளறி விடுங்க. கொஞ்சமாக இந்த நேரத்தில் வந்து மஞ்சத்தூள் சேர்த்திக்கோங்க.
ம்.
மஞ்சத்தூள் சேர்த்தி கொஞ்சம் அதை நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக விடுங்க. உப்புக்கள் சேர்த்துக்கோங்க தேவையான அளவு.
வேணும். ம். ம்.
இப்படி நல்லா கிளறி விட்டு ஒரு 5 நிமிஷம் வேக விட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்துருக்கீங்களா, அந்த விழுதை வந்து இதோட சேர்க்குறோம். மிளகு, ஜீரகம், முந்திரி பருப்பு, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டு நம்ம வந்து சேர்த்துருக்கிறத இதோட சேர்க்குறோம். இப்போ வந்து அந்த 5 நிமிஷம் கிளறினதுக்கப்புறம் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்து கிளறி விடுறோம். கிளறி விட்டதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச சாந்தை இதில் வந்து சேர்த்துக்கிறோம்.
தங்க பாட்டிலே தூக்கி
இந்த அரைச்சி வச்ச சாந்தை சேர்க்கும்போது வந்து சிக்கன் வந்து ரொம்ப டார்க் மெரூன் கலரில் இருக்கும்.
போதும்.
நீங்கள் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் பார்க்கறதுக்கு ரொம்ப லுக்காக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மிளகு கறி சிக்கன் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதை தாங்க நாங்கள் பிரியாணிக்கு தொட்டுக்கிறதுக்கு செஞ்சோம்.
ஆஃப் பண்ணிடு.
பார்த்தீங்களா, எண்ணெய் பிரிஞ்சு வந்து பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. பார்த்தீங்களா, லைட்டாக புதினா தழை இல்லை கொத்தமல்லி தழை தூவி விட்டுருங்க. பிரியாணி மிளகு கறி சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக வீட்டில் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் மிக்க நன்றிங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் கொடுங்க. ரொம்ப நன்றிங்க.